கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பரம சத்தியத்தில் பரவசம் தினசரி தியானத்தினூடாக இந்த நல்ல நாளில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வார்த்தைகள் உங்களுக்கும் உங்கள் குடும்பங்களுக்கும் ஆசீர்வாதமாய் அமைவதாக. இன்றைய நாளுக்கான தியான பகுதி, உங்கள் உலகத்தை கட்டுப்படுத்துங்கள். வசனம் ரோமர் எட்டு முப்பத்து ஏழு. இவையெல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. நம்முடைய ஆரம்ப வசனத்தில் நாம் இப்போது படித்த வசனத்தை பற்றி யோசித்து பாருங்கள். எதிரி மீதான உங்கள் வெற்றி ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டுள்ளது என்று கூறுகிறது. இயேசு தம்முடைய மரணம், அடக்கம், உயிர்த்தெழுதல் மூலம் நமக்காக நிறைவேற்றியதன் விளைவு இது. இந்த வெற்றியை தக்க வைத்துக் கொள்வதே உங்கள் பொறுப்பு. உங்கள் உலகத்தை கட்டுப்படுத்துங்கள். பொறுப்பை ஏற்றுக்கொள்ளவும் இயேசுவின் நாமத்தை பயன்படுத்தி பூமியில் நிகழ்வுகளின் போக்கை மாற்ற தேவன் உங்களுக்கு அதிகாரத்தையும் வல்லமையையும் கொடுத்துள்ளார். வெளிப்படுத்தல் ஒன்று ஆறு நமக்கு தனித்துவமான ஒன்றை சொல்லுகிறது. அது கூறுகிறது, தேவன் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து தமது இரத்தத்தினாலே நம்முடைய பாவங்களற நம்மை கழுவி தம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கின அவருக்கு மகிமையும் வல்லமையும் என்றென்றைக்கும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். மன்னர்கள் ஆட்சி செய்கிறார்கள், அரசர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள் மற்றும் அதிகாரத்தை பயன்படுத்துகிறார்கள். ரோமர் ஐந்து பதினேழு நமக்கு சமமான அழகான ஒன்றை சொல்லுகிறது. அது கூறுகிறது, அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க கிருபையின் பரிபூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. அது உங்கள் அழைப்பு. இயேசு கிறிஸ்துவில் வாழ்க்கையின் ஆட்சி செய்வதே. தேவன் இயேசு கிறிஸ்துவை மகிமையின் மிக உயர்ந்த இடத்தில் வைத்து எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழே வைத்து சபைகள் எல்லாவற்றிற்கும் அவரை தலைவராக அறிவித்தார் என்று வேதம் சொல்லுகிறது.
ஆகிலும் சரீரத்தில் பிழைத்திருக்கிறதினாலே என் கிரியைக்கு பலனுண்டாயிருப்பதால் நான் தெரிந்து கொள்ள வேண்டியது இன்னதென்று அறியேன். ஏனெனில் இவ்விரண்டினாலும் நான் நெருக்கப்படுகிறேன். தேகத்தை விட்டு பிரிந்து கிறிஸ்துவுடனே கூட இருக்க எனக்கு ஆசையுண்டு. அது அதிக நன்மையாயிருக்கும். எபேசியர் ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று. சபை அவருடைய சரீரம். எனவே அனைத்தும் அவருடைய பாதத்தின் கீழ் வைக்கப்பட்டுள்ளதால் நீங்கள் அவருடைய சரீரத்தின் ஒரு அங்கமாக இருக்கிறீர்கள். இதன் அர்த்தம் அனைத்தும் உங்கள் காலடியில் வைக்கப்பட்டுள்ளன. சாத்தான், தோல்வி, நோய், வறுமை, மரணம் அனைத்தும் உங்கள் காலடியில் உள்ளன. தேவனுக்கே மகிமை. நீங்கள் இயேசு கிறிஸ்துவில் தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருக்கிறீர்கள். நீங்கள் தெய்வீக அதிகாரம் மற்றும் வல்லமையில் நிலைத்திருக்கிறீர்கள். எனவே வாழ்க்கையை ஆட்சி செய்யுங்கள், சூழ்நிலைகளை கட்டுப்படுத்துங்கள். ஹல்லேலூயா. ஜெபம். அன்பான தகப்பனே, நீர் எனக்கு வழங்கிய அதிகாரத்தின் மூலம் எனது உலகத்தை நான் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பெற்று போகிறேன். இவ்வுலகில் உமது வார்த்தையை நிறைவேற்றுவதில் நான் உம்முடன் சேரும் போது எனது நரகத்தில் எந்த இடமும் இல்லை. நான் பரிசுத்தமாய் வாழ தேவரீர் என்னோடே நீர் கூட இருக்கிறீர். உமக்கு நன்றி. நீதியின் கிரியைகளை விரிவுபடுத்த உமது வார்த்தை மனிதர்களின் வாழ்வில் மேலோங்கும் என்று நான் அறிவிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஆமேன். மேலதிக பாடம் எபேசியர் இரண்டு ஆறு. கிறிஸ்து இயேசுவுக்குள் அவர் நம்மிடத்தில் வைத்த தயவினாலே தம்முடைய கிருபையின் மகா மேன்மையான ஐஸ்வர்யத்தை வருங்காலங்களில் விளங்க செய்வதற்காக. மத்தேயு இருபத்தி எட்டு பதினெட்டு. அப்பொழுது இயேசு சமீபத்தில் வந்து அவர்களை நோக்கி, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து லூக்கா பத்து பத்தொன்பது. இவ்வசனங்களை வாசியுங்கள், தியானியுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆமேன்.